பேசணும்னு சொல்கிறீங்க இல்லையா, சும்மா பேசிட்டு இருக்கேன். சரி, இதை உங்ககிட்ட சொல்லுவோமே, நம்மளும் படித்த மாதிரி இருக்கும், நம்மளால் ரெண்டு பேர் கேட்கவாங்க. எல்லாரும் கேட்காட்டாலும் ஏதோ ரெண்டு பேர் மூணு பேர் கேட்டாங்கனாலும் ஒரு பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு அப்படியே வெளிப்படுத்தியிருக்கேன். அது நன்மையாக இருக்குமோ தீமையாக இருக்குமோ நல்லதாக இருக்குமோ கரெக்டாக சொல்லியிருக்கேனான்னு எனக்கும் தெரியல. ஸோ எனக்கு புரிஞ்சுக்கிட்டதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். மீதியை கர்த்தர் அதை பொறுப்படுத்திக் கொள்வார். ஆமாம், அவ்வளோதான். இதை பற்றின காரியங்கள் முடிந்தது. இனிமே நீங்கள் சொல்லுங்கள், அவ்வளோதான். இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள் இருப்போம், பேசுவோம். அதுக்கப்புறம் நானும் தூங்க போய் விடுவேன். மணி பதினொன்றரை. ஸோ நான் அஞ்சு நிமிஷம் போட்டேன்னா நான் ஆஃப் அன் ஹவர் live போட்டுறதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். சொல்லுங்கள் நண்பர்களே, வேற என்ன என்ன சாப்பிட்டீங்க? இருக்கீங்களா? நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி. நிறையா வசனங்கள் போட்டிருந்தாங்க, அதை நான் படிக்க முடியாது, படித்தா ரொம்ப நேரம் ஆயிரும். ஸோ அதனால் நான் அப்படி போட்டிருக்கதை அப்படி படித்து சின்ன சின்னதாக சுருக்கம் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகே, வேற என்ன விசேஷங்கள்? இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? எல்லாம் சந்தோஷமா போச்சா? ஹாப்பியாக இருந்ததா? எதுவும் நன்மைகள், எதுவும் சந்தோஷமான காரியங்கள் நடந்தாலும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நமக்கு இன்னைக்கு என்ன நடந்தது, எப்படி இருந்ததுங்கிறத நான் உங்களுக்கு காலையிலையும் சொல்லியாச்சு. ஸோ இப்போ வந்து இதையும் படித்தாச்சு. நமக்கு இதுதான் இன்னைக்கு சண்டே இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸோ இன்னைக்கு நியூசிலாந்து இந்தியா கிரிக்கெட் மேட்ச்சில் வேற இருந்தது, அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு. எத்தனை பேர் கிரிக்கெட் பார்த்தீங்க? ஓகே ப்ரோ, நாளை பார்ப்போம். Okay brother, okay okay, good night. கண்டிப்பாக நாளை வாங்கள், பேசலாம். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன்.
தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள் ஆயிரம், கைதட்டி பாடிடுவே. வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் தான் இருப்பேன். சொல்லுங்கள், வேற என்ன விசேஷங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? Sunday special எதுவும் இருந்ததா இன்னைக்கு? ஸ்பெஷலாக எதுவும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எப்பா நன்றிப்பா. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சி.